வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் இங்கே வந்த பிறகு அது இதுன்னு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அவ்வளோ பிரச்சனைனா பிரச்சனை. ஆனால் பேக்கை தூக்கி தோளில் போட்டு வெளியே போனாச்சுன்னா இந்திரா டீச்சரா அவங்களுக்குன்ற மாதிரி தான் ஆண்டவர் என்ன செய்வார், பார்ப்போம். அப்படி தான் எல்லோரும் பார்ப்பாங்க. ஆகையினால பாருங்கள், நம்ம ஆண்டோட சமூகத்தில் நம்முடைய இருதயத்தில் வேதனைகளெல்லாம் ஊற்றி விட்டோம்னா அப்புறம் நம்ம எப்படி இருக்க மாட்டோம், துக்கமுகமாக இருக்கவே மாட்டோம். ரெண்டாவது மனுஷர்கிட்டையும் நம்ம பிரச்சனைகளை சொல்லவே மாட்டோம். யார்கிட்டையும் போய் எனக்கு இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்லவே மாட்டோம். பாருங்கள், ஆகையினால நம்ம எப்போ ஆண்டோட சன்னிதானத்தில் நம்ம போன பிறகு நம்ம எப்படி இருக்க மாட்டோம், துக்கமுகமாக இருக்கவே மாட்டோம். பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். பாருங்கள், அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இன்னொரு விஷயம், அவருடைய நிந்தையெல்லாம் ஆண்டோடைய சமூகத்தில் போனோடனே என்ன செய்து நீங்கி போயிட்டு, நீங்கி போயிட்டு. இது வரைக்கும் எத்தனை புருஷனோட வாழ்ந்திருக்கா, ஆனால் என்ன இல்லை, குழந்தையே இல்லை. ஆண்டோட்ட போய் ஜெபம் பண்ண பிறகு அந்த மாதமே அவ என்ன செய்யிட்டா, கர்ப்பம் தரிச்சிட்டா. அப்படி தான் என்ன செய்யிருக்கு பைபிளில் என்ன செய்யிருக்கு போட்டிருக்கு பாருங்கள். ஆகையினால அவர் 1 சாமுவேல் 1:20 போட்டிருக்கு பாருங்க, கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். அப்போ கர்த்தரிடத்தில் கேட்டிருக்கா, அவர் தானே கேட்டபடிக்கு அப்போது இப்போ சந்தோஷம் வந்துட்டு, துக்கமுகமாக இருக்கவில்லை. துக்கமுகமாக இல்லாத சமயத்தில் அவருடைய நிந்தை என்ன செய்து இங்கிட்டு இனி பெனின்னாள் இவளை ஏதாவது சொல்ல முடியுமா, ஏதாவது சொல்ல முடியுமா? ஒன்று சொல்லிடுவோம். அவ்வளோதானே. ஏன் இனி உன் வாயெல்லாம் ஆண்டவர் என்ன செய்தாரு, அடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆகையினால நிந்தையை நீக்கக்கூடியவராக ஆண்டவர் என்ன செய்கிறாரு, ஜெபத்தின் மூலமாக நம்ம இடத்துல செயல்படுவார். பாருங்கள், அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், சில காரியங்கள் நமக்கு அப்போஸ்தலர் 28:15 பாருங்கள், பவுல் கண்டு தேவனை ஸ்தோத்திரித்து தைரியம் அடைந்தான். அப்படித்தானே? பவுலுடைய கடைசி காலம், கடைசி பீரியட் அதில் போட்டு வச்சிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவருக்கு பவுலுக்கு கூட தைரியம் அடையணும் வேணும்னு சொன்னால் அவர் கூட என்ன செய்தார், ஜெபம் என்ன செய்தார், அடைந்தார். ஒரு தைரியம், நமக்காக எல்லாத்தையும் தேவன் செய்து முடிப்பார் அப்படிங்கிற ஒரு தைரியம் நம்ம பைபிள் மூலமாக நம்ம அறிந்து கொள்ள, ஜெபத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். பாருங்கள், எல்லா ஆதியாகமம் 32:11 பார்த்தா நமக்கு தெரியும், யாக்கோபு தன்னுடைய ஏசாயா எத்தனை ஏமாற்றலாம், ரெண்டு தடவை என்ன செய்தான், ஏமாத்துறான். ஒரு தடவை என்ன செய்தான், அவன் பசியாக இருக்கும்போது கூழை கொடுத்து சொல்கிறத எழுதி வாங்கிட்டான். இன்னொன்று தகப்பன்ட்ட போய் பொய் சொல்லி ஆசீர்வாதம் என்ன செய்தான், வாங்கிட்டான். அது ரெண்டு தடவை என்ன செய்தான், ஏமாற்றிட்டான். பிறகு சரியா வெட்டுப்படி விழுந்துரும்னு சொல்லி தாயினுடைய ஆலோசனை பேர அவன் தாய் மாமா வீட்டுக்கு என்ன செய்கிறான், போகிறான். பிரச்சனையே இல்லை, அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், அழகாக போனான். அப்படி தானே, கை நிறைய வெறுங்கை கோலுமாக கடந்து வந்தேன். எத்தனை பொண்டாட்டி, ரெண்டு பொண்டாட்டி, இரு பரிவாரம் எல்லாத்தோடு திரும்பி என்ன செய்கிறான், வரும்போது தான் அவனுக்கு என்ன வருது? என்னது, பயம் என்ன செய்யுது? வருது. அதில் போட்டுக்கு பார்த்தீங்களா, அந்த தன் என் சகோதரனாகிய ஏசாவின் நிமித்தம் நான் பயந்திருக்கிறேன்னு என்ன செய்யிருக்கான்? போட்டிருக்கான். அது வரைக்கும் ஒன்றும் தெரில. ஏசா விட்டு தூரம் வந்தாச்சு. இப்போ நான் பயந்திருக்கிறேன்னு சொல்லி என்ன செய்கிறான்? சொல்கிறான். அப்புறம் தான் என்ன செய்கிறான்? அப்படி சமூகத்தில் வந்து என்ன செய்கிறான்? கிடைக்கிறான். பாருங்க, அந்த அவன் மாமா வீட்டிலேருந்து வர்ற வழியில் ஆண்டவர்கிட்ட கேட்குறான். ஆண்டவர் என்ன செய்கிறாரு? அவனுக்கு அந்த பயத்தை நீக்கிறதுனால ஏசா அவனுக்கு நேரா எதிர்த்தாப்புல வந்து என்ன செய்கிறான்? அவனுக்கு சமாதானமாக சொல்லி அன்பாக வந்து என்ன செய்தான்? அணைத்து முத்தம் கொடுக்குறான். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் நமக்கு எப்போமாவது பயம் வந்துச்சுன்னு சொன்னால் என்ன செய்யணும்? நம்ம ஜெபம் என்ன செய்யணும்? பண்ணணும்.